ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து அமெரிக்காவில் ஒரு எட்டு வயது சிறுவன் ஆற்றில் மீன் பிடித்து கொண்டிருந்தான். வானிலிருந்து வேகமாக இறங்கி வந்த ஒரு பறவை தண்ணீருக்குள் பாய்ந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் மீன் ஒன்றை கொத்தி சென்றது. இதை கண்ட அந்த சிறுவன், நாமும் பறக்க முடிந்தால் என்று சிந்திக்க துவங்கினான். அந்த சிந்தனை அவனுக்குள் ஒரு ஆசையை தூண்டியது. தீவிரமான ஆசையாக வேரூன்றியது. அவனோடு அவனிலும் மூன்று வயது இளையவனான அவனது தம்பியும் இணைந்து கொண்டான். அண்ணனும் தம்பியும் வளரும்போது ஏதேதோ தொழில்களில் ஈடுபட்டாலும் ஓய்வு நேரம் முழுவதும் பறக்கும் கனவு பற்றிய பேச்சுதான், அது பற்றிய ஆராய்ச்சி தான். இந்த சமயத்தில் பல்வேறு நாடுகளில் மனிதன் பறப்பதற்கு விமானம் கண்டுபிடிக்கும் முயற்சியில் பலர் ஈடுபட்டனர். சிலர் உயிரையும் விட்டனர். இது பற்றிய செய்திகள் எல்லாம் இந்த இரண்டு சகோதரர்களுக்கும் அத்துப்படி. அத்தகைய செய்திகள் மற்றும் தங்கள் ஆய்வின் மூலம் தங்களுடைய சிந்தனையை மேம்படுத்தி கொண்டே இருக்கின்றனர். செயல் வடிவத்துக்கும் தயாராகினர். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு செப்டம்பர் இரண்டு பேரும் இணைந்து தயாரித்த எந்திரம் மூன்றடி உயரத்தில் இரு வினாடிகள் பறந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் பதினாலு மேம்படுத்தப்பட்ட அடுத்த எந்திரம் நாற்பது அடி உயரம் மூன்றரை வினாடிகள் பறந்து தரையில் விழுந்து நொறுங்கியது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் பதினெட்டு அடுத்த எந்திரம் இருநூறு அடி தூரம் பதினைந்து வினாடிகள் மட்டும் பறந்து விழுந்து நொறுங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் ஐம்பது முறை பயிற்சி பெற்று இருவரும் ஐம்பத்தொன்பது நிமிடங்கள் பறந்தனர். மனிதனின் மற்றொரு கண்டுபிடிப்பு என்ற அங்கீகாரம் கிடைத்தது. பின்னர் அதே ஆண்டில் பிரான்சில் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் பறந்தனர். விமானம் கண்டுபிடித்த மா மனிதர்கள் என்ற பெயரை உலகம் அவர்களுக்கு சூட்டியது. செவ்வாய் கிரகத்தை அடைந்து இன்று ராக்கெட் படமெடுத்து அனுப்ப முடிகிறதென்றால் நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் அதற்கான வித்தை விதைத்த அந்த சகோதரர்கள் வில்பர் ரைட், ஆர்வில் ரைட் இருவரும் தான். உயிருக்கு ஆபத்தான விஷயத்தில் ஈடுபட்டுள்ளோம் என நன்கு அறிந்திருந்த போதிலும் சாதிக்கும் ஆசை துணிவை தந்தது. தொழில் வாழ்க்கையிலும் சாதிக்கும் தீவிர ஆசையுடன் துணிந்து செயல்படுபவர்களே சாதனையாளர் ஆகின்றனர்.